பழம்பெரும் நடிகை ஒருத்தங்களோட மகள் காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். tamil சினிமாவோட அந்த கால நட்சத்திர தம்பதி தான் எம்என் ராஜம் மற்றும் மறைந்த ஏஎல் ராகவன். 1950லேருந்து 70 காலகட்டத்தில் பல பாடல்களை பாடியவர் தான் ஏஎல் ராகவன். எம்என் ராஜமை நம்ம 1950லேருந்து 1970 காலகட்டத்தில் ஏகப்பட்ட திரைப்படங்களை பார்த்துருப்போம். எடுக்கிற கதாபாத்திரத்தை ரொம்பவும் எளிமையாக யதார்த்தமாக பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். அதே மாதிரி ஏஎல் ராகவன் பாடகர் அப்படிங்கிறத தாண்டி சினிமா சீரியல்கள்லேயும் நடிச்சிருக்காரு. இவர் கோவிட் டைமில் காலமாயிட்டார். கணவரோட மறைவுக்கு அப்புறம் இவங்க நடிக்கிறதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்காங்க. ஸோ இந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. மகள் பேர் நளினா. இவங்க சரவணங்கிற நபரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சரவணங்கிற நபர் பழம்பெரும் நடிகரான எம்கே ராதா அவங்களோட மகன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் மகள் நளினா தான் ஜிம்மில் ஒர்க் அவுட் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு காலமாயிட்டதாக சொல்லப்படுது. அதாவது ஜிம் ஒர்க் அவுட்டின் போது மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் காலமாயிருக்காங்க. நளினா அவங்களோட மகன் அமெரிக்காவில் இப்போ இருக்காங்களாமா. ஸோ அவர் வந்த பிறகு நளினா அவங்களோட உடல் அடக்கம் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களில் செய்தி வந்திருக்கு.